வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ.
டேய் சொல்லுடா, யாரா அந்த பொண்ணு?
மா, அது வந்து, அடி பாவி இந்து, இப்படி என்ன வசமா மாட்டி விட்டுட்டியே. இப்ப எங்க அம்மா கிட்ட என்ன சொல்லி சமாளிப்பேன்? இவங்களும் விடுற மாதிரி தெரியலையே.
பாவம் ஹரி, மாட்டிக்கிட்டு நல்லா முழிக்கிறான் போல. பாப்போம் எப்படி பதில் சொல்றான்னு. டேய் நான் கேட்டுட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு அங்கிட்டு திரும்பி என்னமோ பாத்துட்டு இருக்க. சொல்லுடா, யார் அந்த பொண்ணு?
என்ன அம்மா பிள்ளை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா உட்காந்து பேசிட்டு இருக்கீங்க போல. ஏண்டா ஹரி, எந்த பொண்ணை பத்தி உங்க அம்மா கேக்குறா?
இல்லைங்க, நம்ம இந்து போன் போட்டிருக்கா. அவ பூஜான்ற பொண்ணை பத்தி கேக்குறா. என்னடா பூஜா நல்லா இருக்காளா, எப்படி இருக்கான்னு கேக்குறா. அதான் இவங்கிட்ட யாரு அந்த பொண்ணுன்னு கேட்டா திரு திரு திருன்னு முழிக்கிறானுங்க, பதிலே சொல்ல மாட்டேங்கிறான்.
ஏன்பா உங்க அம்மா தான் கேக்குறாள, யார் அந்த பொண்ணு?
அச்சச்சோ பாவம் ஹரி, ரெண்டு பேத்துக்கிட்டே மாட்டிட்டு முழிக்கிறான் போல. நம்மளே சொல்லிடுவோம். ஹலோ மாமா.
அட இந்துமா லைன்ல இருக்காளா? சொல்லுடா இந்துமா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன் மாமா, நீங்க எப்படி இருக்கீங்க?
இங்க எல்லாரும் நல்லா இருக்கோம்மா. அங்க சரளா, சஞ்சய் எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
பாருடா இந்துமா, அந்த பொண்ணு யாரு நானும் கேட்டுட்டே இருக்கேன், இன்னும் இவன் வாயை திறந்து பதில் சொல்றானான்னு பாரேன். திரு திரு திருன்னு முழிச்சிட்டு தான் இருக்கான். அத்தை, நான் சும்மா ஹரி கிட்ட விளையாண்டுட்டு இருந்தேன் அத்தை. பூஜா வேற யாரும் இல்ல, என்னோட ஃப்ரெண்டு தான். ஏண்டா அந்த பொண்ணு இந்துவோட ஃப்ரெண்டுன்னு சொல்றதுக்கு எதுக்குடா இப்படி திரு திருன்னு முழிக்கிற?
ஆமாம்மா, அந்த பொண்ணு நம்ம இந்துவோட ஃப்ரெண்டு தான். நீங்க சடனா கேட்கவும் எனக்கு மறந்து போச்சா, அதான் யோசிச்சுட்டு இருந்தேன். அந்த பொண்ணு இந்துவோட ஃப்ரெண்டு தான்மா. அன்னைக்கு சஞ்சய் கூட குடியலன்னு கூட பார்க்க வந்திருந்தாளே, அந்த பொண்ணு தான்.
ஏன்பா இப்பதான் மறந்து போச்சுன்னு சொன்ன, அப்புறம் இவ்ளோ தெளிவா எடுத்து சொல்ற?
எனக்கு என் வாய் தான் முத எதிரி. அடியே இந்து, நீ வருவேல, அப்ப வச்சுக்கிறேன்டி உன்ன. அப்பா, இந்த விஷயத்தெல்லாம் நம்ம அப்புறமா கூட பேசிக்கலாம். முத உங்க மருமக எதுக்கு கால் பண்ணிருக்கான்னு கேட்டீங்களா?
ஏன் கேட்டாதான் சொல்லுவியா? சொல்லுடா, எதுக்கு கால் பண்ணிருக்கா?
அப்பா, உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? சஞ்சய் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டானா. நம்ம இந்துக்கும் சஞ்சய்க்கும் கூடிய சீக்கிரமே கல்யாணம்.
என்ன, நம்ம இந்துமாக்கு கூடிய சீக்கிரம் கல்யாணமா? எனக்கு நினைக்கலே ரொம்ப சந்தோஷமா இருக்குடா இந்துமா, வாழ்த்துக்கள்.
Thanks மாமா.
என்னடா இந்துமா, டேட்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்களா? எப்ப கல்யாணம்?
அப்பா, இன்னும் டேட்லாம் ஃபிக்ஸ் பண்ணல. நாளைக்கு தான் புரோகிதரை கூப்பிட்டு டேட் ஃபிக்ஸ் பண்ண போறாங்களாம். அதனாலதான் மேடம் இன்னைக்கு நமக்கு கால் பண்ணிருக்காங்க. பாத்தீங்களா?
<laughs> ஓ அப்படியா? அப்ப இனிமேல் தான் டேட் ஃபிக்ஸ் பண்ணுவாங்களா? சரிடா இந்துமா, டேட் ஃபிக்ஸ் பண்ணதும் மாமாக்கு ஃபோன் போட்டு சொல்லு என்ன?
ஆமாண்டா இந்துமா, அத்தெல்லாம் கல்யாணத்துக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி அங்க வந்துருவேன். எனக்கு எப்படா உன்னை பாப்போன்னு இருக்கு.
பாத்தியா இந்து, எங்க அம்மா உன்னை பார்க்க வர்றதுக்கு எவ்வளவு ஈகரா காத்திருக்காங்கன்னு. சட்டுப்பட்டுன்னு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டு சொல்லுங்க.
கண்டிப்பா டேட் ஃபிக்ஸ் பண்ண உடனே ஃபர்ஸ்ட் கால் உங்களுக்கு தான் வரும்.
என்ன இந்து மேடம், உங்க ஃப்ரெண்டை பத்திலாம் பேசிட்டு இருந்தீங்க. அந்த ஃப்ரெண்டை உங்க மேரேஜுக்கு இன்வைட் பண்ணுவீங்களா இல்லையா?
கண்டிப்பா ஹரி சார், கண்டிப்பா. என் ஃப்ரெண்டு பூஜா இல்லாம என் கல்யாணம் எப்படி நடக்கும்? எனக்காக இல்லாட்டியும் உனக்காக கண்டிப்பா அவளை கூப்பிடுவேன். போதுமா?
இப்படி பாவி இப்படி கோர்த்து விட்டுட்டியே. இவங்க ரெண்டு பேரும் என்ன கேள்வி மேல கேள்வியா கேட்டு தொலைச்சு எடுத்துருவாங்களே. ஏமாயும் சும்மா இருக்குதான், தேவையில்லாம உசுப்பேத்தி விட்டு. ஐயோ உடம்பு ரணகலமாக போகுதுடா ஹரி. முதல்ல இந்த இடத்த விட்டு காலி பண்ணிடணும். இல்ல கேள்வி மேல கேள்வியா கேட்டு உன்னை கொன்றுவாங்க.
ஏய், அந்த பொண்ணு வரத பத்தி நீ எதுக்குடா கேட்டுட்டு இருக்க?
அம்மா அது ஒண்ணுமில்லம்மா, சும்மா அவ என்ன கலாய்ச்சல, அதனால திரும்ப கலாய்க்கலாமேன்னு ட்ரை பண்ணேன். அவ என்ன கோர்த்து விட்டுட்டா.
கோர்த்து விட்டுட்டாளா?
சொச்சோ டே ஹரி, இன்னைக்கு உனக்கு நாக்குல சரிடா, நீ எந்த வார்த்தையும் பேசாத. அம்மா எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நான் வந்து பேசுறேன். பாய், நான் கிளம்புறேம்மா.
வர வர இந்த பையன் பேசுறது புரியவே மாட்டேங்குதுங்க. எப்ப பாரு உளறிக்கிட்டே இருக்கான்.
அதை விடுமா, வயசு பசங்க அப்படிதான் இருப்பாங்க, அதெல்லாம் கண்டுக்கிற கூடாது. ஏமா ராணி, இந்து கிட்ட பேசுனியே, இந்து ரொம்ப சந்தோஷமா இருக்காளா?
என்னங்க இப்படி கேட்டுட்டீங்க? நம்ம இந்துக்கு அவன் ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைக்க போதுங்க, சந்தோஷமா தானே இருப்பான். நானும் இந்த நாளுக்காக தாங்க ரொம்ப நாளாக ஏங்கிக்கிட்டு இருந்தேன். நான் கும்பிட்ட தெய்வம்லாம் என்னை கைவிடலை. என் இந்துக்கு நல்லபடியாக வர அமைஞ்சிருச்சு. அந்த சஞ்சய் தம்பி ஏத்துக்குவாருன்னு நான் நினச்சி கூட பார்க்கலங்க. அதுவும் இவ்வளோ சீக்கிரமா. பரவாயில்ல, அந்த கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும்.
ஆமாமா ராணி, நானுமே நினைச்சு கூட பார்க்கல சஞ்சய் இவ்வளவு சீக்கிரம் இந்துவை ஏத்துக்குவாருன்னு. மனுஷன் பயங்கர கோவத்துல இருந்தாரே. என்னதான் கோவத்தை வெளிக்காட்டினாலும் உள்ள இருக்க காதல் வெளிவராமலா போயிரும். பரவாயில்ல, நம்ம இந்துமா நினைச்சபடியே அந்த சஞ்சய் தம்பியவே கல்யாணம் பண்ண போறா. எனக்கு நினைக்கையில ரொம்ப சந்தோஷமா இருக்குமா.
டே அருண், நான் உனக்கு ஆனந்த் வீடு ஃபுல்லாக தேடிட்டு வரேன். நீ என்னடா பால்கனியில் வந்து உட்காந்துருக்க?
அது ஒண்ணும் இல்லை மது, சும்மாதான்.
என்ன சும்மா தானா? உன்னை பார்த்தா சும்மா வந்து உட்காந்துருக்க மாதிரி தெரியலையே, ஏதோ டீப்பா திங்க் பண்ணிட்டு இருக்க மாதிரி தெரியுது. என்னடா என்ன யோசிச்சுட்டு இருக்க?
ஏய் அதான் ஒண்ணும் இல்லைன்னு சொல்றேன்ல.
டேய், எனக்கு சின்ன வயசுலயே காது குத்திட்டாங்க, நீ இப்ப புதுசா குத்தாத. இங்க பாருடா, உன் மூஞ்ச பார்த்தாலே தெரியுது எதையோ யோசிச்சுட்டு இருக்கேன்னு. என்னன்னு சொல்ல மாட்டேங்கிற? சொல்லுடா, எதை பத்தி தான் இப்படி யோசிச்சுட்டு இருக்க?
ஏய் அதான் சொல்றேன்ல ஒண்ணும் இல்லைன்னு. சொல்லு சொல்லுன்னு சொன்னா எனக்கு சொல்ல சொல்ற?
டேய், நமக்கு இன்னும் 3 நாள் என்கேஜ்மெண்ட்டுன்னு நான் சந்தோஷமா இருக்கேன். ஆனா உன் முகத்துல அந்த சந்தோஷம் கொஞ்சம் கூட தெரியலையேடா. நீ என்னதான் நினைக்கிற? உனக்கு இந்த என்கேஜ்மெண்ட்ல இஷ்டம் இல்லையா? சொல்லுடா.
அம்மா தாயே, புதுசா ஆரம்பிக்காத, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது.
பின்ன என்னடா, அப்புறம் எதுக்கு இப்படி மூட் அவுட் ஆன மாதிரி உம்முன்னு உட்காந்துருக்க? வர வர உனக்கு என்கிட்ட பேச கூட பிடிக்கல.
ஐயோ, என் மனசுல என்ன ஓடுதுன்னு எனக்கே தெரியலடி. அப்படி இருக்க நான் எப்படி உன்கிட்ட சொல்ல முடியும்? என் மனசு புறம் அப்படியே ரொம்ப ரணமா இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது. அப்படியே எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு. நான் எதனாலன்னு யோசிச்சு பார்த்தாலும் எனக்கு தெரிய மாட்டேங்குது. ஆனா என் மனசுக்குள்ள ஏதோ வேதனை நிறைஞ்சிருக்க மாதிரி தெரியுது.
டேய் அருண், எதுக்கு இப்படி உடஞ்சு போய் பேசுற? என்னாச்சுடா உனக்கு திடீர்னு?
என்னால முடியல மது. இந்த நேரத்துல நான் சந்தோஷமா இருக்கணும் தான். ஆனா எனக்கு பழசெல்லாம் ஞாபகம் வருது. என்னால நிம்மதியாவே இருக்க முடியல.
டேய் அருண், அழாதடா. நீ அழுகிறது பார்க்குற சக்தி எனக்கு இல்லடா. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஏய், இப்ப எதுக்கு நீ லூஸ் தனமா அழுதுட்டு இருக்க? இங்க பாரு மது, அழாதடி. ஏய், அழாதன்னு சொல்றேன்ல. இங்க பாரு, கண்ணத்தோட யாரா பார்த்தா என்ன நினைப்பாங்க?
என்னாச்சுடா திடீர்னு அத்தை மாமா ஞாபகம் வந்துருச்சா?
என்னமோ தெரியலடி. எப்பவுமே எங்க அப்பா அம்மாவை நான் மறந்ததே கிடையாது. அவங்களோட ஞாபகம் எனக்கு எப்பயுமே இருந்துகிட்டு தான் இருக்கும். ஆனா அப்பெல்லாம் என் மனசு இவ்வளவு வலிச்சதில்ல. என்னன்னு தெரியல, என்னால இப்ப நிம்மதியா தூங்க கூட முடியலடி. இந்த நேரத்துல எங்க அப்பா அம்மா என் கூட இருந்தா எப்படி இருக்கும்? அதே தான் என் மைண்டுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. என்னால இந்த சோகத்தை வெளிப்படுத்தவும் முடியல. என்னோட கஷ்டத்தை உங்ககிட்ட சொல்லி உங்களையும் கஷ்டப்படுத்த நான் விரும்பல. அதனாலதான் எல்லாத்தையும் எனக்குள்ளேயே போட்டு பூட்டிக்கலாம்னு நினைச்சேன். ஆனா யார்கிட்டயும் சொல்லாதவன் உன்கிட்ட மட்டும் என்னால சொல்லாம இருக்க முடியலடி.
ஏய், அத்தை மாமா உன் கூட இல்லைன்னு யார் சொன்னா? அவங்க இந்த உலகத்துல வேணா இல்லாம போலாம்டா, ஆனா எப்பயுமே அவங்க உன் பக்கத்துலயே தான் இருக்காங்க. நீ தானடா அப்படி சொல்லுவ, எங்க அப்பா அம்மா என் பக்கத்துல தான் இருக்காங்க, எப்பயுமே எனக்கு அந்த ஃபீல் இருக்குன்னு சொல்லி. அப்புறம் என்னாச்சு இப்ப?
எல்லார் லைஃப்லயுமே என்கேஜ்மெண்ட், கல்யாணம், காது குத்து, சடங்கு, சம்பிரதாயம், வளைகாப்பு, இந்த மாதிரி எல்லா ஃபங்க்ஷனுக்குமே பெத்தவங்க கூட இருந்தா நல்லா இருக்கும்ல. அவங்க இல்லாதது எவ்வளோ கஷ்டத்தை தருதுன்னு என்னால இப்போதாண்டி புரிஞ்சுக்க முடியுது. இப்போ நான் எங்க அப்பா அம்மாவை ரொம்பவே மிஸ் பண்றேன். ரொம்ப அதை என்னால எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியல.
டே அருண், ஃபீல் பண்ணாதடா. என்னால் உன்னோட ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் என்ன பண்ணுறது, எதுவுமே நம்ம கையில் இல்லையே. இயற்கைக்கு எதிராக நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது அருண். இதை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அத்தை மாமா எப்பயும் உன் கூட தான் இருக்காங்க. நீ அப்படி நினச்சி பாருடா, உனக்கு கவலையே தெரியாது. டேய், ஃபீல் பண்ணாதடா, என் தங்கம்ல.
டே அருண், என்ன பண்ணிட்டு இருக்க? உன்னோட கஷ்டத்தை சொல்லி பாவம் மதுவையும் கஷ்டப்படுத்துறியே. அவளும் பாரு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. இல்ல, என்னோட மதுவை நான் எப்பயுமே கஷ்டப்படுத்த மாட்டேன்.
ஏ மது, இப்போ நீ எதுக்கு ஃபீல் பண்ணிட்டு இருக்க? விடு. என் மனசுல தோணுனதை சொல்லிட்டேன். தேவையில்லாம நான் உன்னையும் கஷ்டப்படுத்திட்டேன். சரி விடு. ஆமா, எதுக்கு நின்றுட்டே இருக்க? வா வந்து உட்காரு.
நான் வந்து எவ்வளோ நேரம் ஆச்சு, நான் நின்றுட்டே இருக்கேன்றது உன் கண்ணுக்கு இப்பதான் தெரியுதுல? ஒருத்தர் வீட்டுக்கு வந்தா வந்த உடனே வாங்க உட்காருங்கன்னு சொல்றதுதான் பண்பாடு. அந்த சென்சாது இருக்காடா உனக்கு? கோம்பேரி முக்கா.
<laughs> சரிங்க மேடம், அப்படியே கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சிடாதீங்க. வாங்க வந்து பக்கத்துல உட்காருங்க. மேடம் இப்ப சொல்லுங்க, எதுக்காக என்ன தேடி வந்தீங்க?
பரவாயில்லையே, ஒரு வழியா நான் எதுக்காக வந்தேன்னு கேட்கணும்னாவது தோணுச்சே. Not bad. நமக்கு தான் என்கேஜ்மெண்ட் ஃபிக்ஸ் ஆயிடுச்சே, நம்மால போய் பார்த்து ஜாலியாக பேசிட்டு வரலான்னு வந்தேன். இங்கே வந்து பார்த்தா இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டு பால்கனியில் உட்காந்து விட்டத்தை பார்த்துட்டு இருக்கீங்க. எனக்கு எப்படி இருக்கும்? இதில் கேட்டா ஒண்ணுமில்ல ஒண்ணுமில்லைன்னு சொல்லி மழுப்புறது. அப்பதான் எனக்கு கோபம் உச்சிக்கு ஏறிச்சு.
சரி விடுங்க மேடம், அதான் ஏற்கனவே வார்த்தை எடுத்துட்டீங்களே, திரும்ப எதுக்கு முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறீங்க?
ஏன்டா சொல்ல மாட்டேன்? சொல்லவேல, உன்னை தேடி தேடி வரேன் பாரு, என்ன சொல்லணும்?
ஏய், எதுக்கு இப்ப டென்ஷன் ஆகுற? இங்க பாரு, நீ டென்ஷன் ஆனோனே உன் மூக்கு எப்படி செவந்திருக்கு பாரு.
டேய் கொம்பேரி முக்கா, என்ன பண்ற? இங்க பாரு, நான் நெருப்பு மாதிரி, என்கிட்டலாம் இந்த வேலை வச்சுக்காத. அப்புறம் அப்புறம் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
அப்படியா? அப்புறம் எதுக்கு இப்படி மேடம் திக்கி திக்கி பேசுறீங்க? என்ன பேச வார்த்தையே வரலையா?
டேய், வர வர உன் நடவடிக்கைலாம் ரொம்ப சேஞ்ச் ஆகி தான் இருக்கு. என்னோட பழைய கொம்பேரி முக்கனை பார்க்கவே முடியலையே, நீ ரொம்ப புதுசா இருக்க. இந்த டயத்துல உன்னை பார்க்க நான் வந்திருக்கவே கூடாது போல. கையீடு, யாரா பார்த்தா என்ன நினைப்பாங்க?
புருஷன் பொண்டாட்டியை கொஞ்சிக்கிட்டு இருக்கான்னு நினைப்பாங்க, வேற என்ன நினைக்க போறாங்க?
அடடடடா, இந்த பேச்சுக்கு மட்டும் ஒரு குறைச்சலும் இல்லை. என்ன சொன்னீங்க? புருஷன் பொண்டாட்டியை கொஞ்சிறீங்களா? சார், அதுக்கு இன்னும் 6 மாசம் டைம் இருக்கு, சரியா? அதை மறந்துட்டு பேசாதீங்க.
ஏய் இங்க பாருடி, யார் சொன்னா நீ என் பொண்டாட்டி இல்லைன்னு? நான் என்னைக்கு உனக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ப்ரப்போஸ் பண்ணணும் அப்ப இருந்தே நீ என் மனசுல பொண்டாட்டி ஆயிட்டடி. இந்த 6 மாச கணக்கெல்லாம் உங்க அப்பன் போட்ட திட்டம், அதெல்லாம் என்கிட்ட பேசாத.
டேய், மறுபடி மறுபடி அப்பா திட்டம் போட்டாருன்னு பேசாதடா.
சரி ரைட்டு, இப்ப அந்த ஆளை பத்தி பேசி என்ன பிரயோஜனம்? இங்க பாரு, இப்ப நம்ம ரெண்டு பேரும் பேசுவோம். எதுக்கு திடீர்னு உங்க அப்பனை பத்தி பேசிட்டு? விடு.
என்ன விடு? டேய், நம்ம எங்க உட்காந்துருக்கோம் தெரியுதுல? பால்கனியில் உட்காந்துருக்கோம், எல்லாரும் பார்ப்பாங்க. டேய், முத தள்ளி உட்காரு, யாராவது பார்த்தா தப்பாயிரும்டா.
ஏண்டி, ஒரு மனுஷன் உன்கிட்ட ரொமான்டிக்கா பேசலான்னு வந்தா தள்ளி உட்காரு தள்ளி உட்காருன்னு உசுர வாங்குற?
சார், அதுக்கெல்லாம் இடம் பொருள் ஏவல்னு இருக்கு, சரியா? இப்ப நீ தள்ளி உட்காரு.
ரொம்ப தாண்டி ஓவரா பண்ற.
அதை விடுடா. டேய், இந்துக்கும் சஞ்சய்க்கும் சீக்கிரமாவே கல்யாணம் ஆக போதாமே, நான் கேள்விப்பட்டது உண்மைதானா? ம்
ஆமா மது, சஞ்சய்க்கும் இந்துக்கும் எந்த ப்ராப்ளம்லாம் சார்ட் அவுட் ஆகி இப்போ ஒரு வழியா அவங்க சேர போறாங்க. அதை நினைக்கும் போது எனக்குமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குடி. அவங்க என்னைக்குமே சந்தோஷமா இருக்கணும். மது, எனக்கு ஒரு சின்ன ஆசை, கேட்டா தப்பா எடுத்துக்க மாட்டியே?
தப்பா எடுத்துக்கிற அளவுக்கு நீ என்ன சொல்ல போற? பரவாயில்ல, சொல்லு.
மது, எனக்கு கொஞ்ச நேரம் உன் மடியில படுக்கணும் போல இருக்கு, படுத்துக்கிட்டா?
டேய், இதுல என்ன இருக்கு? வா.
மது, thanks D.
எதுக்கு?
மது, நீ வர்றதுக்கு முன்னாடி என் மனசுக்குள்ள ஒரு புயலும் பூகம்பும் சேர்ந்து அடிச்ச மாதிரி ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுடி. ஆனா நீ வந்த பிறகு அதெல்லாம் இருந்த இடம் தெரியாம காணாம போயிடுச்சு. இப்பதான் என் மனசு ரொம்ப ரிலாக்ஸ்டா இருக்கு. என் மனசே ரொம்ப லேசான மாதிரி ஃபீல் பண்றேன். மது, நீ என் பக்கத்துல இருந்தா எனக்கு எந்த கஷ்டமுமே தெரியலடி. மது, நீ எப்பயுமே என் கூடயே இருப்பில, எனக்கு உன்னை விட்டு பிரியவே கூடாதுன்னு தோணுதுடி. நீ எப்பயுமே என் பக்கத்திலே இருக்கணும்.
இப்படி பேசுறத கேட்கலாம் நல்லா தான் இருக்கு. ஆனா இதே வாய் காலையில என்ன சொல்லுச்சு? 3 மாசம் தானே பெங்களூர் போயிட்டு வந்துடுறேன், இப்படி போயிட்டு அப்படி வந்துரும். டேய், இந்த மாதிரி பேசுனதும் இதே வாய் தானே? அப்பப்ப நேரத்துக்கு தகுந்த மாதிரி பேசிக்கிறேன்.
ஹே, அப்படியெல்லாம் இல்லை மது, என்னால மட்டும் உன்னை விட்டு பிரிஞ்சு சந்தோஷமா இருந்துட முடியுமா சொல்லு? ஆனா என்ன பண்ண, என்னோட சுச்சுவேஷன் அப்படி, உன்னை விட்டு போக வேண்டிய கட்டாயம். வேற வழி இல்லாம தான் உன்னை சமாதானப்படுத்துறதுக்காக அப்படி பேசினேன். ஆனா நீ போன பிறகு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு எனக்கு தாண்டி தெரியும். என்ன பண்ண, எனக்கும் வேற ஆப்ஷன் இல்ல. நான் அப்படிலாம் பேசினாதானே ஓ மைண்ட் சேஞ்ச் ஆகும், அதுக்காக தான் அப்படி பேசினேன்.
இங்க பாரு அருண், இப்பெல்லாம் அது இதுன்னு பேசி என் மைண்டை சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்காத. டேய், எப்பயுமே நீ எனக்கு வேணும்டா. உன்னை விட்டு என்னால் ஒரு நிமிஷம் கூட பிரிஞ்சிருக்க முடியாது. இன்னொரு தடவை என்னை விட்டு எங்காவது போறேன்னு சொன்ன பிச்சிருவ ராஸ்கல்.
சரிங்க மகாராணி, தங்கள் உத்தரவுப்படியே இனிமேல் நடக்கும். உங்களை விட்டுட்டு இனிமேல் எங்க போறேன்? இனிமேல் ஐயா இதே தேனியில தான் இருப்பேன். நம்ம ரெண்டு பேரும் தினமும் பாத்துக்கலாம், தினமும் பேசிக்கலாம். இனி ஒரே ஜாலி தான் போ.
தேசமெல்லாம் ஆளுகின்ற ஒரு படையை நான் அடைந்தேன். காலமெனும் வீரனிடம் என் கொடியை நான் இழந்தேன்.
டேய் அருண், எனக்கு ஒரே ஒரு சின்ன ஆசைடா.
மழையாய்.
சொல்லுங்க மகாராணி, என்ன ஆசை? அதை நான் உடனே நிறைவேற்றி வச்சுறேன்.
அருண், சஞ்சய்க்கும் இந்துக்கும் எல்லாம் சரியாயிடுச்சுல, பேசாம நம்மளுக்கும் அவங்களுக்கும் ஒரே இதாக என்கேஜ்மெண்ட் வச்சு கல்யாணம் பண்ணா எப்படி இருக்கும்? நல்லா இருக்கும்ல?
ஏண்டி உனக்கு என்ன கிறுக்கா பிடிச்சிருக்கு?
டேய்
இங்க பாரு மது, நமக்கு தான் தலைவிதி. 6 மாசம் கழிச்சு கல்யாணம் பண்ண போறோம். அவங்க பாவண்டி ஏற்கனவே ரொம்ப பிரிஞ்சிருந்துட்டாங்க. இனிமேலும் அவங்கள நமக்காக பிரிஞ்சிருக்க சொல்றது நியாயமா இருக்காது. என்ன கேட்டா சஞ்சய்க்கு வேமா என்கேஜ்மெண்ட் வச்சு கல்யாணம் முடிக்கிறதா எனக்கும் நல்லது, அவனுக்கும் நல்லது. இந்த ரெண்டு பேருக்கும் ஒரே கல்யாணம்லாம் நல்லா தான் இருக்கு. ஆனா இது நடைமுறைக்கு ஒத்து வராதுடி. பாவம் அவன் இந்துவை பிரிஞ்சு எத்தனை வருஷமா கஷ்டப்பட்டான்னு எனக்கு தாண்டி தெரியும். இப்பயாவது அவங்க கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருக்கட்டும். திரும்ப அவன்கிட்ட போய் நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா கல்யாணம் பண்ணுவோம்னு சொல்லி அவனை 6 மாசம் வெயிட் பண்ண வைக்க எனக்கு இஷ்டம் இல்லை.
இப்படி ஒன்று இருக்கோ, நான் அதை யோசிக்கவே இல்லைடா. டேய் சரி, கல்யாணம் தான் ஒன்றா பண்ண முடியாது, அட்லீஸ்ட் என்கேஜ்மெண்ட்டாவது ஒன்றா பண்ணுவோமே. என்ன சொல்கிற நீ?
இந்த ஐடியா நல்லா தான் இருக்கு. சரி, அதை வேணா நான் என் சஞ்சய் கிட்ட பேசி பாக்குறேன்.
சரிடா, உடனே பேசிடு. என்ன நாளைக்கே பேசிடுடா. எனக்கு இப்போதான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஏய் மது, என்னால உன்னை புரிஞ்சுக்கவே முடியலடி. இந்து உன்னை எப்படியெல்லாம் பேசினா, எவ்வளோ தப்பாலாம் பேசினா, ஆனா இப்படிடி நீ அவங்கள இவ்வளோதான் நினைக்கிற? என்னால அதை மட்டும் புரிஞ்சுக்கவே முடியலடி. உனக்கு ரொம்ப பெரிய மனசுதான்.
டேய், நீ சொல்கிற மாதிரி எனக்கு ரொம்ப பெரிய மனசுலாம் கிடையாது. ஆனால் நான் உன்னை காதலிக்கிறதுக்கு காரணமே இந்துவும் சஞ்சயும் தான் தெரியுமா? அவங்களோட பாண்டிங் இருக்கே, பா, it's a miracle. அப்படி ஒரு பேரை நான் பார்த்ததே இல்லைடா. ஒருத்தருக்காக ஒருத்தர் விட்டு கொடுக்கறது என்ன, புரிஞ்சுக்கிறது என்ன, ஒருத்தர் மேலே ஒருத்தர் உயிரே வச்சுருந்தாங்க தெரியுமா? அவங்களோட லவ்வை பார்த்து தான் எனக்கு லவ்வுக்கான அர்த்தமே தெரிஞ்சுதுடா. அதுக்கப்புறம் தான் நான் உன்னை காதலிக்க ஆரம்பித்தேன். ஆனால் அவங்க பிரியறதுக்கு காரணமே நானும் தெரியறப்போ எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு தெரியுமா அருண்? அதனால தான் அவங்கள எப்படியாவது சேர்த்து வைக்கணும்னு நினச்சேன். ஃபைனலி அவங்க சேர்ந்துட்டாங்க. எனக்கு இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்குடா.
சரிங்க மேடம். மேல கை போட்டதுக்கே அவன் பாப்பான் இவன் பாப்பான்னு பேசுனீங்க. இப்ப மடியில போட்டு தாளாட்டுறீங்களே, இப்ப மட்டும் யாரும் பார்க்க மாட்டாங்களா என்ன?
ஏய், பாவம் கவலைப்படுறானேன்னு மடியில படுக்க வச்சா எவ்வளோ வாய் பேசுற நீ. எந்திரா முதல்ல, எந்திரி எந்திரின்னு சொன்னேன்.
ஏய், எதுக்கு இப்படி விரட்டுற?
இதெல்லாம் இப்போ கொழுப்படுத்து போய் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசுனியே, அப்ப யோசிச்சிருக்கணும். எனக்கு டைம் ஆச்சுப்பா, நான் வீட்டுக்கு கிளம்புறேன். எங்க அம்மா தேடுவாங்க. பாய்.
ஏய் ப்ளீஸ் டி, இப்பதானே வந்த, அதுங்களே எதுக்கு கிளம்புற? ப்ளீஸ் டி, ப்ளீஸ் டி, நான் இனிமேல் அப்படி பேச மாட்டேன். ஆ ஓகே, ப்ளீஸ் டி, போகாதடி சொல்லும்ல.
அந்த பயம் இருக்கட்டும்.
இங்க ஒருத்தி வந்து இவ்வளோ நேரமா நிக்கிறனே, கொஞ்சமாவது கண்டுக்கிறாரா? இவருக்கு ஹிட்லர்னு பேர் வச்சதுல தப்பே இல்லை. எப்ப பாரு உருன்னு மூஞ்சி வச்சுக்கிட்டு இந்த லேப்டாப்பு, ஃபோனு, மெயிலு, அது இதுன்னு இதுக்குள்ளேயே கட்டி அழுகுறாரு. எப்ப பாரு வேலை வேலை வேலை. ச்சே, எங்க அத்தை பெரிய தப்பு பண்ணிட்டாங்க. இவருக்கு சஞ்சய்ன்னு பேர் வச்சதுக்கு பதிலா மிஷின், ரோபோட் அப்படின்னு பேர் வச்சிருந்திருக்கலாம். ரொம்ப பொருத்தமா இருந்திருக்கும். அப்படி என்னதான் பண்றாரு? என்ன வர வர காதும் கேட்காம போச்சா? இங்க பாருங்க சஞ்சய், என்ன காது கேட்கலையா இல்ல கேட்காத மாதிரி நடிக்கிறாரா? இங்க பாருங்க சஞ்சய், நான் உங்களை எவ்வளவு நேரமா கூப்பிட்டுட்டு இருக்கேன், காது கேக்குதா இல்லையா?
ஆஹா, கேட்டுச்சு கேட்டுச்சு. சஞ்சய்ன்னு கூப்பிட்டதும் கேட்டுச்சு, மிஷின்னு பேர் வச்சதும் கேட்டுச்சு.
ஓ, அப்ப எல்லாம் கேட்டுட்டு தான் கேட்காத மாதிரி உட்கார்ந்துருக்கீங்களா? இங்க பாருங்க, அப்படி என்னதான் மும்முரமா வேலை பார்த்துட்டு இருக்கீங்க?
பேபிமா, நாளைக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்கு, அதுக்கு தான் நோட்ஸ் எடுத்துட்டு இருக்கேன். இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை?
எப்ப பாரு இந்த லேப்டாப்பையே கட்டி அழுங்க. அப்புறம் எதுக்கு நீங்களாம் காதலிக்கிறீங்க?
கோபப்படாதீங்க மேடம், ஒரு 5 நிமிஷம் தான். ப்ளீஸ் டா செல்லம், வேலையை முடிச்சுட்டு வரேன். ஓகே, ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணு.
சரி சரி, 23 வருஷமா வெயிட் பண்ணிட்டேன், இந்த 5 நிமிஷம் வெயிட் பண்ண மாட்டேனா? வேகமா வேலையை முடிச்சுட்டு வாங்க.
<laughs> சரி சரி, வேகமா முடிச்சுட்டு வரேன், வெயிட் பண்ணு.
ஆமா, காலையிலலாம் சும்மா தானே இருந்தீங்க, இப்ப என்ன திடீர்னு உட்காந்து மீட்டிங் நோட்ஸ் எடுக்கிறேன்னு இருக்கீங்க? இதெல்லாம் சரியில்லை பாத்துக்கோங்க.
அம்மா தாயே, இது திடீர்னு வந்த ஒரு ப்ராஜெக்ட். இது மும்பை ப்ராஜெக்ட். நாளைக்கு காலையில நானும் கிருஷும் மும்பைக்கு கிளம்பணும். எங்களுக்கு அங்க போய் ஒரு மீட்டிங் இருக்கு. அதனாலதான் இப்போ உட்காந்து அவசர அவசரமா நோட்ஸ் எடுத்திருக்கேன். புரியுதா? ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணு, நான் வரேன்.
என்ன காலையில மும்பை கிளம்புறீங்களா? என்ன விளையாடுறீங்களா? அத்தை நாளைக்கு பண்டிதர் வர சொல்லியிருக்காங்கல்ல.
என்ன பண்டிதர் வராரா? எதுக்கு?
எதுக்கு வருவாங்க? எல்லாம் அந்த விஷயமா தான்.
எந்த விஷயமா?
இவருக்கு எல்லாத்தையும் தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ணணும். இங்க பாருங்க, நம்ம கல்யாண தேதி ஃபிக்ஸ் பண்றதுக்கு தான் நாளைக்கு அத்தை பண்டிதரை வர சொல்றேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த நேரம் பார்த்து நீங்க மும்பை போறேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
ஓ, இவ்ளோ நடந்திருக்கா? இத பத்தி என் தாயார் என்கிட்ட சொல்லவே இல்லையே.
எப்படி சொல்லுவாங்களா? நீங்க தான் காலையில அருண் வீட்டுக்கு போனவர் இப்பதான் வந்திருக்கீங்க. வந்தவொடனே இந்த லேப்டாப் தூக்கிட்டு வந்து உட்காந்தாச்சு. அப்புறம் எப்படி உங்ககிட்ட பேசுவாங்க?
ஓ சாரி சாரி, அதுக்கும் நான் தான் காரணமா? சரி ஓகே விடு. பண்டிதர் வந்து டேட் தானே ஃபிக்ஸ் பண்ண போறாரு, அதுக்கு நீயும் அம்மாவும் இருந்து பாத்துக்கோங்க, நான் எதுக்கு இருக்கணும்?
அப்படின்னா நம்ம கல்யாண தேதி குறிக்கிறதுக்கு நீங்க இருக்க தேவையில்லையா? சரி, அப்ப என்ன சொல்ல வரீங்க? இது உங்களுக்கு முக்கியமான விஷயம் இல்லை அப்படித்தானே?
ஹேய் பேபிமா, எதுக்கு இப்ப இவ்ளோ டென்ஷன் ஆகுறீங்க?
பேசாதீங்க. கல்யாண தேதி குறிக்கிறது எவ்வளோ முக்கியமான விஷயம். அதுக்கு நான் ஏன் இருக்கணும்னு கேட்குறீங்க? எனக்கு எப்படி இருக்கும் கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்தீங்களா?
ஏய் அப்படி இல்லடா. சோ நீ தப்பா புரிஞ்சுக்கிட்ட. நான் அந்த அர்த்தத்துல சொல்ல வரல. இங்க பாரு, நாளைக்கு மும்பையில ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்கு. இது எனக்கும் கிறிஷ்க்கும் ஒரு முக்கியமான ப்ராஜெக்டா. இதை நாங்க கண்டிப்பா முடிச்சே ஆகணும். அதனாலதான். இல்லைன்னா நான் சொல்லுவேனா? நாளைக்கு கிருஷ்ணன் மட்டும் கூட போய் மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு வர சொல்லலாம். ஆனா அவன் என்னையும் கூப்பிடுறான். காரணமா தான். ஏன்னா நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் எப்பயுமே பண்ணியிருக்கோமா, அதனாலதான் அவன் என்னையும் கூப்பிடுறான். வரலன்னு சொல்ல முடியாதுல. புரிஞ்சுக்கோடா.
இப்படி பாவமா பேசியே காரியத்தை சாதிச்சிருங்க. சரி போயிட்டு வாங்க, நானும் அத்தையும் பார்த்துக்கிறோம்.
வர வர என் பொண்டாட்டிக்கு ரொம்ப தான் கோவம் வருதே. என்ன இந்த வீட்டுல பொண்டாட்டி ராஜ்யம் தானா?
ஹே சஞ்சய், என்ன பண்றீங்க? தள்ளி நில்லுங்க, அத்தை வந்தாலும் வந்துருவாங்க. சொன்னா கேளுங்கப்பா, தள்ளி நில்லுங்க.
ஹேய், எங்க அம்மாலாம் இந்த பக்கம் வரவே மாட்டாங்கடி.
ஓ அப்படியா? எதை வச்சு அப்படி சொல்றீங்க?
எங்க அம்மாவுக்கு நல்லாவே தெரியும் நான் இங்க இருந்தேன்னா கண்டிப்பா லேப்டாப்போட வேலையோட இருப்பேன்னு எங்க அம்மாவுக்கு நல்லாவே தெரியும். சோ வந்து என்ன டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. டிஸ்டர்ப் பண்ணா வீடே 2000 எங்க அம்மாவுக்கு தெரியுமே. <laughs> அதனால எங்க அம்மா இந்த பக்கம் வர வாய்ப்பே இல்லை. சோ மிஸ்ஸஸ் சஞ்சய், ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி தப்பிக்கலான்னு பாக்காதீங்க. ஓகே?
பரவாயில்லையே, not bad. எங்க ஹிட்லருக்குள்ள இப்படி ஒரு காதல் மன்னன் இருக்கானா? இத்தனை நாளா எனக்கு தெரியாம போச்சே.
அது அப்படித்தான். அப்ப என்ன, அரியா பிள்ளைய காதல் கீதல் அது இதுன்னு சொல்லி மனசு கெடுக்க வேணாமே. அவளும் படிப்பை முடிக்கட்டும்னு பார்த்தேன். அதுக்குள்ள நீ எனக்கு ஹிட்லர்னே பேர் வச்சுட்ட. எனக்கு என்ன தெரியாது நினைச்சியா? அப்பயே தெரியும்டி. உன்னோட தில்லாலங்கடி வேலையெல்லாம் நானும் பார்த்துக்கிட்டு தானே இருந்தேன். குறுக்குறுன்னு பாக்குறது, நான் பார்க்காதப்ப என்னை பார்த்துக்கிட்டே இருக்கிறது, நான் ஏதாவது வேலை பார்த்துக்கிட்டு இருந்தா என்னை நோட்டை விட்டுக்கிட்டே இருக்கிறது. நான் ஊர்ல இருந்து வந்துட்டா போதும், உடனே காலேஜை கட்டடிக்க பிளான் பண்றது. <laughs> நீயும் சரியான தில்லாலங்கடி தாண்டி.
போதும் போதும், ரொம்ப ஓட்டாதீங்க. என்ன என்ன பண்ண, அரியா பிள்ளையா இருந்தாலும் காதலிச்சிட்டனே, அதனால தான் உங்க அளவுக்குலாம் ஜீனியஸ் மாதிரி என்னால் யோசிக்க முடியலப்பா. உங்க பின்னாடியே சுத்தினேன். அப்பெல்லாம் தோணும், எதுக்கு இந்த ஹிட்லர் இப்படி இருக்காரு, ஒவ்வொரு நேரம் பாசமாக வராரு, ஒவ்வொரு நேரம் தூரம் போயிடறாருன்னு தோணும். அப்போ புரியாம போச்சு, நமக்காகத்தான் இப்படி இருக்காருன்னு. அது நான் அப்பயே புரிஞ்சிருந்தா அம்மா அப்பாலாம் இழந்திருக்க மாட்டேன்ல. அவங்களும் இப்போ என் கூட இருந்து என்னோட கல்யாணத்தையும் பார்த்துருப்பாங்க. அம்மா அப்பாவுக்கும் என்னோட காதல் விஷயம்லாம் தெரியும் தெரியுமா? அவங்க மட்டும் இப்போ இருந்தா என்னை விட அதிகமாக அவங்க தான் சந்தோஷப்படுவாங்க.
ஏய் இங்க பாரு, நீ இனிமேல் கவலையே படக்கூடாது. அத்தை மாமா இல்லாதது கஷ்டம்தான். பாட்டியும் கூட இருந்திருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். ஆனா உன்னை நீயே ப்ளேம் பண்ணிக்காதடி. எல்லாம் விதி, விதிப்படி தானே நடக்கும். நம்ம இத்தனை வருஷமா பிரிஞ்சிருக்கணும்னு நம்ம தலையில எழுதியிருக்கு. அதை யாரால மாத்த முடியும் சொல்லு? இதுல நீயோ நானோ நம்மளை பெத்தவங்களோ யாருமே குறைச்சலா கவலைப்படலை. எல்லாருமே ரொம்ப ரொம்ப வேதனைப்பட்டிருக்கோம். ஆனா என்ன, அதை ஒருத்தர்கிட்ட ஒருத்தர் வெளிக்காட்டாமலே இருந்துட்டோம். அதுதான் நம்மளை இவ்வளோ நாள் காக்க வச்சிருச்சு. ஆனா இந்து, இனிமேல் உன்னை விட்டு நான் ஒரு நிமிஷம் கூட பிரிஞ்சிருக்க மாட்டேன்டி. இது சத்தியம். இனிமேல் நீ கண் கலங்குற மாதிரி நான் எப்பயுமே நடந்துக்க மாட்டேன். என் மேல உனக்கு நம்பிக்கை இருக்குல்ல இந்து?
இது என்ன கேள்வி சஞ்சய்? இது வரைக்கும் நான் உங்களை நம்புனனா நம்பலையா அதெல்லாம் ஒரு பக்கம். ஆனால் இனிமேல் என்னால் உங்களை எப்பயுமே பிரிய முடியாது சஞ்சய். எனக்கு உங்கள் மேலே முழு நம்பிக்கை இருக்குது. எப்பயுமே நீங்கள் என்கிட்ட பொய் சொல்ல மாட்டீங்க, என்னை ஏமாற்ற மாட்டீங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு என்னை விட உங்கள் மேலே தான் அதிகமாக நம்பிக்கை இருக்குது. புரிஞ்சுதா? இனிமேல் இப்படி ஒரு கேள்வி கேட்காதீங்க.
வானோடும் மண்ணோடும் இல்லாத வண்ணங்கள் பெண்ணோடும் கண்ணோடும் நான் காண்கிறேன்.
டேய் சஞ்சய், யாரோ சொன்னாங்க அத்தை இந்த ரூம் பக்கம்லாம் வர மாட்டாங்கன்னு.
ப்ளீஸ் டி, வாயை மூடிட்டு அமைதியா இரு.
என்னடா இதுமா, எதுக்கு இப்படி சிரிச்சிட்டு இருக்க? அது வந்து அத்தை, உங்க பிள்ளை ஒரு பெரிய காமெடி சொன்னார் அத்தை. அதை நினைக்க நினைக்க என்னால சிரிப்பை அடக்கவே முடியல.
டேய் சஞ்சய், இதெல்லாம் உனக்கு தேவையா? கடைசியில உன்னை ஒரு காட்சி பொருள் மாதிரி ஆக்கிட்டாங்க. இதுக்கு நீ அமைதியா இருந்திருக்கலாம்.
ஏய், அப்படி என்னடா ஜோக்கு சொன்ன? என் மருமக இப்படி சிரிச்சிட்டு இருக்கா? அந்த ஜோக்கை எனக்கும் சொல்லேன்.
மா பேசாம இருங்கம்மா. அவதான் ஏதோ லூஸ் தனமா கிண்டல் பண்ணிட்டு இருக்கான்னு பார்த்தா நீங்க அவளுக்கு மேல இருக்கீங்களே. சரி சொல்லுங்க, என்ன விஷயமா இங்க வந்தீங்க? நீங்க இங்கெல்லாம் வரவே மாட்டீங்களே.
டேய், நானும் நீ கீழே வருவ வருவேன்னு ஹாலில் எவ்வளவு நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், கீழேயே வர மாட்டேங்கிறியே. அதனால தான் நானே இங்க வந்தேன்.
ஓ அப்படியா, சரி சொல்லுங்க, அப்படி என்ன தலை போற விஷயம்?
டேய், இந்துமா உன்கிட்ட சொன்னாலா இல்லையா? நாளைக்கு பண்டிதரை வீட்டுக்கு வர சொல்லியிருக்கேன்டா. நாளைக்கு காலையில கம்பெனிக்கு போறேன், அங்க போறேன் இங்க போறேன்னா கிளம்பிடாத. நாளைக்கு வீட்ல இருக்கணும், புரியுதா?
மா இப்ப நீங்க வேறயா? இங்க பாருங்க, நான் உங்க மருமக கிட்ட டீட்டெயிலா சொல்லியிருக்கேன், அவகிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நாளைக்கு காலையில ஃபர்ஸ்ட் ஃபிளைட்லயே நானும் கிரிஷும் மும்பைக்கு கிளம்புறோம். ஓகே?
என்ன மும்பைக்கு கிளம்புறியா? டேய், நாளைக்கு காலையில பண்டிதர் வருவாருன்னு சொல்லிட்டு இருக்கேன், நீ என்ன இப்படி பேசிட்டு இருக்க? எனக்கு அதெல்லாம் தெரியாது. நீ நாளைக்கு வீட்ல இருக்கிற.
மா இப்பதாம்மா இவகிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணி முடிச்சேன். அடுத்து நீங்க ஆரம்பிக்காதீங்க. எதுவா இருந்தாலும் உங்க மருமகிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. எனக்கு நிறைய வேலை இருக்கு தாயி. ரெண்டு பேரும் கீழே போய் ஹால்ல உட்காந்து நல்லா பேசிக்கிட்டே இருங்க, போங்க. ஏய் இப்ப நீ தப்பிச்சிட்டடி, நாளைக்கு போயிட்டு வந்து உன்னை வச்சுக்கிறேன்.
ஆஹா, அப்படியா? அதையும் பார்க்கலாம்.